அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பகல் கனவு. கதையாசிரியர் லா.ச.ராமா அமிர்தம். கதைப்பதிவு டிசம்பர் 1, 2021. 1993 வெளியான சிறுகதை. 4 பேர் மாதிரி எனக்கு வாக்கு சாமர்த்தியம் போதவில்லை. ஒன்றுமில்லாததை சில பேர் எவ்வளவு ரசமாய் காது கண் மூக்கு வைத்து ஜோடனை பண்ணி நேரில் நடப்பது போல் சொல்லி காண்பித்து விடுகிறார்கள். கேட்பவருக்கு மெய் சிலித்து விடுகிறது. எனக்கோ அதுதான் சூன்யமாக இருக்கிறது. மண்டையிலும் மனதிலும் இருக்கும் வேகத்தில் கால் பங்கு கூட வாய் வார்த்தையில் வர மாட்டேன்கிறது. ஆனால் எனக்கென்னவோ அப்படி தோன்றவில்லை. என் மனவேதனை இன்னமும் தணியவில்லை. ஒன்றுமில்லை. பஸ்ஸில் போய்க் கொண்டிருந்தேன். ஆபீஸுக்கு போய்க் கொண்டிருந்தேன். எங்கே போனால் என்ன, வந்தால் என்ன, அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? நான் என்னவோ சாதாரண மனிதன்தான். காலையில் எழுந்தால் காப்பி, அப்புறம் மார்க்கெட், ரேஷன் அரிசி, அதற்கு மேல் அவசர அவசரமாய் ஆபீஸு. திரும்பி வந்தா கடற்கரைக்கு போய் காற்று வாங்குதல், வீட்டுக்கு வந்ததால் நேரமாய் வந்தேன் என்று வசவு வாங்குதல், சாப்பிடுதல், தூங்குதல், திரும்பி திரும்பி இதேதான். இதிலிருந்து தப்ப வழி இல்லை. இந்த தின சூழலில் ஏதேனும் மாறுதல் ஏற்பட்டால் எனக்கு திருப்தி தான். ஆனால் எப்படி ஏற்படும்? மனைவிக்கு மடியை விட்டு இப்போதுதான் ஒரு குழந்தை இறங்கிட்டு வாசலில் போய் மண்ணை தின்று கொண்டு விளையாட, ராத்தூக்கத்தை அழுது கெடுக்க, இடுப்பில் ஒரு குழந்தை, மனக்கவலை ஓயாதிருக்க, வயிற்றில் ஒரு வித்தோ என்று 3 மாதங்களாய் சந்தேகம். இத்தனை பாரங்களை கழுத்திலே கட்டிக்கொண்டு மேலே இறக்கையும் கட்டிக்கொண்டு பறப்பதென்றால் எப்படி முடியும்? ஆகையால் இப்போதுதான் என்ன சொல்ல வந்தேன். பஸ்ஸில் போய்க் கொண்டிருந்தேன். இந்த காலத்துல பஸ்ஸில் போவதென்றால் தான் என்னவென்று தெரியுமே. ஒவ்வொரு வண்டியும் ஒரு மகா மகா உற்சவம். சினிமா கொட்டகையின் புது படத்தின் முதல் நாள் கூட்டம். உள்ளே புகுவதே பிரயாசை. புகுந்த தோல்வாரை பிடித்து தொங்க இடம் கிடைப்பதே துர்லாபம். உட்காரவே இடம் கிடைத்து விட்டால் அடே அப்பா. நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். லொடக் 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 பஸ்ஸில் ஒரு இடத்தில் நின்றது. வெளியிலிருந்து ஒரு கும்பல் அலை போல் உள்ளே மோதியது. என் பக்கத்தில் ஒருத்தி வந்து உட்கார்ந்து நெறித்தாள், நெளித்தாள். நிறம் கருப்பென்றே சொல்லலாம். சிறுசு, 18-20 தான் இருக்கும். காதில் பளிர் பளிர் என்று சுடர்விடும் இரு வெள்ளைக்கல் டோலாக்குகள். கழுத்தில் சன்னமாய் ஒரு தங்கச் சங்கிலி. நெருக்கமாய் நெய்யாத நீல புடவையில் சிவப்பு கரை. குறுகுறு என்று முகத்தில் களை. முறைத்து பார்க்கும் எண்ணத்துடனேயே ஒரு ஆளை உன்னிப்பாய் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. கழுதை கூட தான் கோவில் சுவரை முறைத்து பார்த்து கொண்டு நிற்கிறது. ஆனால் அது சிற்பங்களை பற்றி சிந்திக்கிறது என்று அர்த்தமா? மனதில் எத்தனையோ குருட்டு யோசனைகள், கோட்டைகள், ஆகாச பந்தல்கள். அவள் எவளாயிருந்தால் எனக்கென்ன? வணிகச்சியோ கிறிஸ்துவச்சியோ பிராமணத்தியோ? ஆனால் அவள் என் மடியில் செத்தாள். எனக்கே தூக்கி வாரி போடுகிறது. திடீரென்று அவள் முகம் வெளிரிட்டு கண்கள் பெரிதும் விரிந்து மலர்ந்து விழிகள் சுழன்றன. தலை ஆடியது. துவண்டு அப்படியே குப்புற என் மடியில் சாய்ந்தாள். நான் ஓ என்று கத்திவிட்டேன். அவளை என் மடியில் நிமிர்த்தி புரட்டினேன். கை நாடியை பிடித்து பார்த்தேன். பேசவில்லை. விழிகள் சிறுகின. மாரடைப்பு. இதற்கு வேலை உண்டா, காரணம் உண்டா?
வண்டியில் நேரிட்ட குழப்பத்தை கேட்கவும் வேண்டுமா? வண்டி நின்று விட்டது. வண்டியில் எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து அவள் புருஷன் கூட்டத்தை தள்ளி கொண்டு பாய்ந்து வந்தான். வண்டியில்தான் மகத்தான கூட்டமாக இருக்கிறதே. யாராரோ எங்கெங்கோ அகப்பட்ட இடத்தில் உட்காரவோ நிற்கவோ வாரை பிடித்து கொண்டு தொங்கவோ தொற்றிக்கொள்ளவோ வேண்டியதுதானே. அவனும் சின்ன பையன்தான். 25 வயது இருக்குமா? சிவப்பாய் மூக்கு மொழியும் அரும்பு மிசையுமாய் இருந்தன. சரியான ஜோடிதான். மார்பில் கை வைத்து பார்த்தான். என்ன பிரயோஜனம்? பட்சி எப்போதே பறந்து விட்டது. என் மடியில் சடலம். டாக்ஸி டாக்ஸி அவசரத்துக்கு ரிக்ஷா தான் அகப்பட்டது. ஆபீஸுக்கு அரை மணி நேரம் லேட். முதலாளியுடன் சற்று மனஸ்தாபம். வேலை இடுப்பை ஒடித்தது. மனம் வேலையில் ஓடவில்லை. ஒரு நிலையில் நிற்கவில்லை. எல்லாவற்றையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஏதோ ஒரு சாக்கு சொல்லிவிட்டு 3 மணிக்கே படியை விட்டு இறங்கி விட்டேன். சட்டை பைகளில் கையை திணித்து கொண்டு அப்படியே கடற்கரை பக்கமாக போனேன். மணலும் நீலக்கடலும் தகதகத்தன. வெயில் முதுகு தோலை உரித்தது. குளு குளு என்று பசுமை ததும்பும் சரீரம். இன்னமும் குடும்பத்தில் அடிபட்டு வாடி வதங்கவில்லை. புது குடித்தனத்தில் சுகவேதனையில் துடிக்கும் சரீரம். என் மடியில் அவள் மடிந்தாள். இந்த மனதின் நிலையை ஒவ்வொரு தடவை என்னவென்று சொல்வது? காரணமற்ற கிளேசம், அதில் ஒரு இன்பம், கடுகடுக்கும் தனித்தொழுகும் ஒரு தித்திப்பு. கரையோரமாய் நடந்து கொண்டே போனேன். அலைகள் வந்து காலை கழுவின. அம்மாதிரி என் மனதில் கணத்தை கழுவுமாவை. கரையோரமாய் நடந்து கொண்டு நடந்ததையெல்லாம் மறுபடியும் மன அரங்கில் ஒரு முறை நடித்து கொண்டேன். அவள் கன்னத்தை தொட்டேனா? ஆம், தொட்டேன். சூடு இருக்கிறதோ என்று பார்க்க சூடு அதற்குள் தணிந்து விடுமா என்ன? மாரடைப்பில் செத்தவளுக்கு சந்தனம் போல் வழுவழுத்த கன்னங்கள் கூட மாறவில்லையே. முன் மயிர் மாத்திரம் கொஞ்சம் 2 பிரிகள் கலைந்திருந்தன. கோணல் வகிடோ நேர் வகிடோ இல்லை. அதுதான் சரியாக ஞாபகமில்லை. இருந்தால் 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 என்ன? தெரிந்து என்ன ஆக வேண்டும்? எவளா இருந்தால் என்ன? எங்கிருந்தோ வந்து வேலை நெருங்கியதும் என்னிடம் சாக வேண்டும் என்று வண்டியில் ஏறி நேரே என் மடியில் விழுந்து செத்தாள். ஏதோ முன்ஜென்மத்தின் பிணைப்பு கொண்டவன் மடியில் சாகிறது தானே விதி. ஆம், இதுதான் விதி. அவ்வளோதான். என் மனதில் அவளையும் என்னையும் வைத்து நான் புனைந்த கதை வாய் வரைக்கும் வராது, ஏட்டிலும் ஏறாது. அது ஓர் எழுதா காவியமாய் மாறியது. சகுந்தலை துஷ்யந்தன், நளன் தமயந்தி, சாவித்திரி சத்யவான், பிருத்திவிராஜ் சம்யுக்தை இவர்களை போன்ற மற்றவருடன் நாங்களும் சேர்ந்து விட்டோம். இந்த காவியத்தில் நான் மணம் செய்து கொண்ட குடித்தனம் நடத்தும் மனைவிக்கு இடம் இல்லை. மாடியை விட்டிறங்கி வாசலுக்கு போய் மண்ணை தின்று கொண்டு வயிற்றில் கட்டியை பெருக்கிக் கொண்டிருக்கும் குழந்தைக்கும் இடமில்லை. இடுப்பில் சவாரி செய்து கொண்டு இரவென்றும் பகலென்றும் இல்லாமல் எப்பொழுதும் அழுத கண்ணும் ஒழுகிய மூக்குமாயிருக்கும் கை குழந்தைக்கும் இடமில்லை. வயிற்றிலிருந்து கொண்டே மருந்தென்றும் மாயமென்றும் வலி என்றும் வியாதி என்றும் செலவும் கவலையுமாய் மனிதனின் உயிரை குடித்து கொண்டிருக்கும் வித்துக்கும் இடமில்லை. நாங்கள் இருவர்தான், நானும் என் மடியில் செத்தவளும். நாங்கள் இருவரும் கூடிய அந்த கற்பனை வாழ்க்கையில் பசும் புல் தரைகளும் நீரோடைகளும் நிலவும் நிம்மதியும் நித்திய சுகமும் தான் இருந்தன. நாங்கள் இருவரும் கந்தர்வர் ஆகிய கணத்தில் நீந்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆனால் இந்த சாவு! என் உடல் நடுங்கியது. என்ன கனவு, என்ன வேதனை! விஷத்திலே தோய்ந்த அமிழ்தம் போல் இருந்தது என் மனநிலை. மணி ஆகிவிட்டது. வீட்டுக்கு திரும்பினேன். மண்ணை தின்னும் குழந்தையின் முகத்து அழுக்கை என் மனைவி துடைத்துக் கொண்டிருந்தாள். என்னை கண்டதும் இடுப்பில் இருக்கும் குழந்தையை என் கையில் கொடுத்துவிட்டு இலை போட போனாள். அசதியில் உம் உம் என்று முணங்கினாள். வயிற்றிலிருக்கும் வித்து படுத்தும் வேதனை. இரண்டு கவளங்களை வில் உருண்டையாய் விழுங்கினேன். உடம்பு சுகமில்லையா? சாப்பிடவே இல்லையே. ஆமாம், இன்று என் மடியில் ஒருத்தி செத்தாள் என்று வெடுக்கென்று பதில் சொல்லிவிட்டு கையை அலும்பிக் கொண்டு மாடி வெளிப்புறத்தில் சாய்வு நாற்காலியில் போய் சாய்ந்தேன். தெருவில் டிராம் வண்டிகள் கனகன என்றும் மணி எடுத்துக்கொண்டு சக்கரங்கள் தண்டவாளத்தை ஈச்சென்று காதை துளைத்து தேய்த்து கொண்டு சென்றன. பஸ்ஸும் மோட்டாரும் ஊதி கொண்டு பறந்தன. ஜனப்புழக்கத்தில் தீராத இரைச்சல் கீழே. இடுப்பு குழந்தையை தொட்டிலில் போட்டு என் மனைவி தூங்க பண்ணி கொண்டிருந்தாள். இடையிடையே மூக்கை சிந்தி போட்டாள். என்னதான் சாவானாலும் என் மடியில் இன்னொருத்தி செத்தது அவளுக்கு பொறுக்காது. ஆம், அவள் யாரோ நான் யாரோ, ஆனால் இவள் மாத்திரம். இவள் யார்? இந்த குடும்ப உணர்ச்சியில் நான் அவளை மறந்து விடுவேன். இதில் எதுதான் நிற்கும்? எந்த மகாசக்தியும் சகதிக்கும் வர வேண்டியதுதான். இப்போது பச்சை மரத்தில் பாய்ந்த கோடாரி போல் அவள் என் மார்பை பிளந்து கொண்டிருந்தாலும் நாளடைவில் பாசி மேலே மூட மூட அவள் உள்ளாறி விடுவாள். வேதனை அதுதான். திடீரென்று அவளை கடைசியாய் நான் கண்ட காட்சி என் கண் முன் வந்து நின்றது. ரிக்ஷாவில் அவள் கூட்டை அவன் ஏற்றிக்கொண்டு செல்கையில் அந்த உடல் துவண்டு உயிரற்ற கைகளும் தலையும் லொடலொட என்று தொங்கலாடின. தலைமயிரில் ஒரு கொத்து மருங்கொழுந்து. எனக்கு பகீர் என்றது. அம்மாடி, என்ன என்ன என்று அலறி புடைத்து கொண்டு என் மனைவி ஓடி வந்தாள். என்னடி பண்ணுவோம், இன்னும் எத்தனை நாள் இப்படி என்று விக்கினேன். மண்டையை தொட்டாள். ஐயையோ, நெருப்பாய் காயுதே, சொல்லவே இல்லையே, நேரமும் ஆயிடுத்து, வீட்டுக்கு ஒருத்தரும் இல்லை, படுத்து கொள்ளுங்கள், விடியற்காலையில் தான் வைத்தியனை கூப்பிடணும், படுத்து கொள்ளுங்கள், இதோ வந்து விட்டேன். அவள் என்னை படுக்க வைத்துவிட்டு பாலாடையும் ஒரு துணி கிளிசலையும் எடுத்துக்கொண்டு இருளை தேடி சென்றாள்.